Hello guys, சம்பாங்கி பூ வச்சு Criss-Cross மெத்தடில் எப்படி பூ கட்டுறதுன்னு பார்க்கலாம். க்ரீன் கலர் உலன் த்ரெட் எடுத்திருக்கேன். கொஞ்சம் டிஸ்டன்ஸ்க்கு நூல் விட்டு ஃபஸ்ட்டு ஒரு பூவை எடுத்து கீழே ஒரு சுற்று சுற்றிட்டு முடி போட்டுக்கிறேன். ஒரு ஒரு பூவாக வச்சு கட்டிக்கிறேன். அடுத்து ஒரு பூ எடுத்து ரெண்டு பூவையும் ஒட்டுக்கா சேர்த்து கீழே ஒரு சுற்று சுற்றிட்டு முடி போட்டுக்கிறேன். ஒரு பூ எடுத்து வச்சு செகண்டாக இருக்கிறதையும் தேர்டையும் ஒரு சுற்று சுற்றிட்டு முடி போட்டுக்கிற நூலில். இதே மாதிரி எல்லா பூவையும் ஒரு பூ கூட சேர்த்தும் போது அதுக்கு முன்னாடி இருக்க பூவையும் சேர்த்தி முடி போட்டுக்கணும்.
லாஸ்ட் பூ கட்டும்போது 2 முடி போட்டுக்கிறேன். ஈஸி மெத்தடில் சாமிக்கு சம்பங்கி பூ மாலை ரெடி பண்ணியாச்சுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.